வணக்கம், ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. ஒரு பிஸ்கெட் தான் பார்க்க போகிறோம். சிறுதானியம் வச்சு millet biscuit பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து millet எடுத்து நல்லா இடியாப்பம் மாவு பதப்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா கழுவிட்டு வெள்ளை துணியில் போட்டு உணர்த்தி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம அரைச்சிக்க வேண்டியதான். இந்த கப்பில் தான் இருந்துங்க. ஒரு கப்பு திணையரிசி, அரை கப்பு நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து மணமில்லாத நம்ம வந்து இந்த ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கலாம். அப்புறம் வெல்லம் பார்த்திங்கன்னா இதில் அந்த அரை கப்பு, இனிப்பு கூட சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு சிட்டிகை உப்பு, கோதுமை மாவு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் பெரிய ஸ்பூனில். இப்போ வந்து இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பார்த்திங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம். அதோட நெய்யும் எண்ணெயும் நல்லா வெல்லம் வந்து பொடி வெல்லம் தாங்க, சுத்தப்படுத்திய வெல்லம் தான். அதை நல்லா கரையிற மாதிரி நல்லா ஸ்பூனால் கலந்து கொடுத்துக்கோங்க. எண்ணெயோ நெய்யோ பத்தலைன்னா மாவுக்கு ஏற்ற மாதிரி அப்புறம் நீங்கள் கலந்துக்கலாம். நல்லா அடிச்சிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் கடாயில் தான் பண்ண போகிறேன். சால்ட்டு கொட்டியிருக்கேன், மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். கொஞ்சம் மாவு பிசைய ஆரம்பிக்கும் போது நம்ம இதை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். பிளெண்டர் வச்சுருந்திங்கன்னா பிளெண்டரில் கூட நீங்கள் அடிக்கலாம். ஒரு 700க்கு ஒரு பிளெண்டர் வாங்குறேங்க நான். அந்த பிளேட் பார்த்தீங்கன்னா இவ்வளோண்டு தான் இருக்குது, சுண்டூர சைஸு. அது என்ன ஆகுது, மாவெல்லாம் போடும்போது அது சிக்கிக்குது. அது வேணால் நம்ம மோர் அடிக்க வச்சுக்கலாம். கம்மியான இது வச்சுருந்தோன்னா அப்போ நம்ம வச்சுக்கலாம். மாதிரி அடிச்சிட்டிங்கன்னா இப்போ மாவை கொட்டிக்கோங்க. அப்புறம் கோதுமை வந்து பைண்டிங்காக தான். சோடா மாவு எதுவும் தேவையில்லைங்க. இதில் நீங்கள் நட்ஸு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கையில் எடுத்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். நல்ல மாவு கெட்டியாக ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துடணும். நீங்கள் வேணும்னா ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் சொன்ன அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கும்.
கொஞ்ச நேரம் இதை அப்படியே ஊறட்டோங்க. அது மாவு ஊறத்துக்குள்ளே இந்த பக்கம் ஒரு பிளேட்டில் நான் எண்ணெய் தடவி வச்சுருக்கேங்க. இப்போது இது எப்படின்னா நம்ம வந்து ஒரு அளவுக்கு வேணும்னா இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு அந்த மாதிரி எடுத்து biscuits பண்ணலாம். நீங்கள் வந்து நெய் வேண்டாம் அப்படின்னா சும்மா ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது செஞ்சுக்கோங்க. பால் ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. தள்ளி தள்ளி வைக்கணும். ஸ்பூன் அளவால் எடுத்தோன்னா நமக்கு கரெக்டான அளவுகள் வரும். குக்கீஸ் கட்டர் இருந்ததுன்னா குக்கீஸ் கட்டர்லையும் பண்ணலாம். இப்படி உள்ளங்கையில் கொடுத்து அப்படியே வைக்கிறது. தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. டீ டைமில் நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரி இருக்கும் குழந்தைங்களுக்கும். சின்ன சின்னதாக செய்கிறதுனாலும் செஞ்சுக்கோங்க, நம்ம விருப்பம்தான். இது கொஞ்சம் பெருசாக தடியாக இருக்குது, நான் கொஞ்சம் சின்னது பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா biscuits பேக்கிங்க்கு ரெடியாக இருக்குது. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்கன்னா பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் நம்ம இம்ப்ரெஷன் கொடுக்கலாம்.
உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி கூட கொடுத்துக்கோங்க. நான் வந்து மேகி ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரொம்ப ஆழம் போகாமல் மேல்வாட்டில் கொடுத்துருங்க. அவ்வளோதான், நம்ம ஹோல்ஸ் போட்டாச்சு. இப்போது பேக்கிங்க்கு ரெடி ஆகிடுச்சு, எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பேக்கிங் ட்ரேயில் வச்சாச்சு. நம்ம எடுத்துக்கிற அது திக்னஸை பொறுத்து டைமிங்ஸும் இதுவாகும். மினிமம் ஒரு 15 மினிட்ஸ் பார்க்கலாம். அதுக்கு மேலே வேகலைன்னா ஒரு 5 நிமிஷம் கூட வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வேகட்டும் பார்க்கலாம். 30 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், இது வெந்துருச்சுன்னு எப்படி பார்ப்பீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு எடுக்க வரும் ஈஸியாக. அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சக்கரை முறுமுறும் அருமையான millet biscuit ரெடி ஆகிடுது. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.